வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனி பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபினான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆட்சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்கள் சென்னை அலுவலகத்தில் பின்வரும் பதவிகளுக்கு அவசர அடிப்படையில் பணியமர்த்த உள்ளோம். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ், வங்கி ஏல சொத்துக்களுக்கு மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங். புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வமுள்ளவர்கள் தயவுசெய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652, 8122414652, 8122414652. எங்களிடம் வாருங்கள். வங்கி கடன் சிக்கல்களுக்கு உங்கள் நம்பகரமான கம்பெனி. உடன் அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் EMI வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடனடியாக பணம் செலுத்துதல் ஆகியவை எங்களுடைய சேவைகளில் அடங்கும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Ashwin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com, velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துள்ளேன். இதுதாங்க இப்போ அந்த ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்குல்ல, அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கீழே வந்து கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சாவி வந்து பேங்க்கில் இருக்கிறனால நீங்கள் இம்மீடியட்டாக நினச்சலாம், கூடி போகலாம். உங்களுக்கு இது வங்கி கடனும் ஏற்பாடு பண்ணி தர்றோம். அடுக்குமாடிங்க, இது கட்டப்பட்ட இது அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பகுதி 1117 சதுரடி. இன்றைக்கி மொத்தம் மூணு சொத்து போட்டிருக்கேன். இது ஒன்றாவது நம்பர், சீரியல் நம்பர். UDS வந்து 583 சதுரடி, ரெண்டாவது மாடியில் இருக்குது. மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது. அனகாபுத்தூர். ஏல விலை வந்து 30 லட்சம். ஆய்வு தேதி 14 பிப்ரவரி 2025. ஏல தேதி 20 பிப்ரவரி 2025. தொடர்பு கொள்ளவும் 9087338899.
அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பகுதி 1117 சதுரடி, யூடிஎஸ் வந்து 583 சதுரடி. ரெண்டாவது மாடியில் இருக்குது. மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது. அனகாபுத்தூர். ஏல விலை 30 லட்சம். ஆய்வு தேதி 14 பிப்ரவரி 2025. ஏல தேதி 20 பிப்ரவரி 2025. தொடர்பு கொள்ளவும் 9087338899, 9087338899, 9087338899. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவு செய்து என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652, 8122414652. ரெண்டாவது இது சொத்து வந்திருக்கு. அதனுடைய ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். பியூட்டிஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். ஆர்கிடெக்டரில் வந்து அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கு, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கேட்டட் கம்யூனிட்டி. இது அடுக்குமாடி கட்டப்பட்ட பகுதி, அடுக்குமாடினா ஃப்ளாட்டு. கட்டப்பட்ட பகுதி 643 சதுரடி, யூடிஎஸ் 190 சதுரடி. ரெண்டாவது மாடியில் இருக்குது. மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது. பம்மலில் இருக்குது. 30 லட்சம் ஏல விலை. ஆய்வு தேதி வந்து சொத்தை பார்வையிட நாள் 12 பிப்ரவரி 2025. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பகுதி 643 சதுரடி, யூடிஎஸ் 190 சதுரடி. ரெண்டாவது மாடியில் இருக்குது. மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது. பம்மலில் இருக்குது. ஏல விலை 30 லட்சம். அது சொத்தை ஆய்விடும் நாள் வந்து 12 பிப்ரவரி 2025. ஏல தேதி 20 பிப்ரவரி 2025. சொத்தை பார்வையிட நாள் 12 பிப்ரவரி, ஏல தேதி வந்து 20 பிப்ரவரி 2025. தொடர்பு கொள்ளவும் 9087338899, 9087338899. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவுசெய்து என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652, 8122414652. மூணாவது சொத்தோட ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதுதான் அந்த இதுங்க சொத்துக்கு ஏலத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். சாவி பேங்க் கையில் இருக்குங்க. இந்த மூணு சொத்துக்குமே பேங்க் சாவி வந்து பேங்க் கையில் இருக்குது. அதனால் நீங்கள் சொத்தை உங்கள் பேரை ரெஜிஸ்டர் பண்ணணும். நீங்கள் இம்மீடியட்டாக கூடி போகலாம். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. கட்டப்பட்ட பகுதி 617 சதுரடி, யூடிஎஸ் 278 சதுரடி. ஒன்றாவது மாடியில் இருக்குது. அனகாபுத்தூர் 21,30,000. ஆய்வு தேதி 14 பிப்ரவரி 2025. ஏல தேதி 20 பிப்ரவரி 2025. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பகுதி 617 சதுரடி, யூடிஎஸ் 278 சதுரடி. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு அனகாபுத்தூர். ஏல விலை 21,30,000. ஆய்வு தேதி 14 பிப்ரவரி 2025. ஏல தேதி 20 பிப்ரவரி 2025. தொடர்பு கொள்ள 9087338899, 9087338899. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தரும். தயவுசெய்து என்ன அழைக்கும். VELAYUTHAM ASWIN 8122414652, 8122414652. மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். உடனே என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து லைக் போட்டால் தான் கூகுள் வந்து நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கோம். அதுதான் காரணம் உங்களை வந்து லைக் பண்ண சொல்கிறதுக்கு. நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், இதை சொத்து ஏலம்லாம் போடுறேன். இது போக உங்களுக்கு வங்கி தொடர்பான ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் என்கிட்ட உடனே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இலவச ஆலோசனை வழங்குகிறேன். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு இவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுறது ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். புது வீடியோக்கள்லாம் வரும், அப்போ தான் கூகுள் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும். அதெல்லாம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.